அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Tamil New syllabus படி 7 யூனிட் இருக்கு. அதுல மூணாவது யூனிட் எழுதும் திறன் ஒரு டாபிக். அந்த யூனிட் தான் இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, எழுதும் திறன்ல வந்துட்டு நிறைய டாபிக் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் டாபிக் தான் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். இந்த டாபிக் தான் இப்போ பார்க்க போறோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்க அப்படின்னா அதுக்கான தனி சிலபஸ்ல போயிட்டு அப்படிலாம் பார்க்கறது இல்ல. அதாவது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, படிக்கும் போதே அந்த சென்டென்ஸ் வந்து இப்போ கொஸ்டின் இருக்குன்னா அந்த கொஸ்டின் பார்த்த உடனே படிக்கும் போது சரியான வாக்கியத்தில் அமைகிற மாதிரி இருக்கணும். சப்போஸ் அந்த வாக்கியத்தில் 4 ஆப்ஷன் கொடுக்கும்போது ஒரு வாக்கியம் வேற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம படிக்கும் போது அது வந்து கரெக்டான மீனிங் ஃபுல்ஃபில் ஆகுற மாதிரி இருக்கிறது தான் வந்து சொற்களை மாற்றி எழுதுதல். ஓகேங்களா? அதாவது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்கிறதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். ஆன்சர் பாருங்க, சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இந்த கொஸ்டின் படிக்கும் போதே நமக்கு வந்து சரியா, அதாவது ஒரு கரெக்டான வாக்கியமா அமையல. அப்ப கீழே வந்து ஆப்ஷன் பார்க்கும்போது அந்த கொஸ்டினுக்கு தகுந்த வாக்கியங்கள் இருக்கிறது தான் வந்து சொற்றொடர், அதாவது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். ஃபர்ஸ்ட் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அடுத்தது பாருங்க, மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. ஆன்சர் பாருங்க, பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஓகேங்களா? அடுத்தது, மிகப்பெரிய சாண்டியகோ மீனை பிடித்தார். ஓகேங்களா? அதாவது இந்த கொஸ்டினே வந்து ஆல்ரெடி நம்ம நிறைய டைம் படிச்சிருப்போம். அது படிக்கும் போதே சரியான வாக்கியம் மாதிரி வரணும். மிகப்பெரிய சாண்டியகோ மீனை பிடித்தார். சாண்டியகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். சாண்டியகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இதுதான் வந்து சரியான சொற்றொடர் வருது. அதனால இதுதான் வந்து சரியானது. அடுத்தது பாருங்க, மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை. இது வந்து மாறி மாறி இருக்கு. கரெக்டாக பார்க்கும்போது ஒரு சொற்றொடர் அமைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. அடுத்தது பாருங்க, முளையிலே விளையும் தெரியும் பயிர். ஓகேங்களா? இது வந்து ஒரு பழமொழி. விளையும் பயிர் முளையிலே தெரியும். இதுதான் வந்து சரியான சொற்றொடர். அடுத்தது பாருங்க, ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை, கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வட்டெழுத்து எனப்படும் Tamil கோடுகளால் வளைந்த அமைந்த எழுத்து. இந்த கொஸ்டின் பார்க்கும்போது வந்து அது ஒழுங்குபடுத்தின மாதிரி ஒரு சொற்றொடர் இல்லை. ஆன்சர் 4 ஆப்ஷன் கொடுக்கும்போது படிச்சு பார்க்கும்போது இது பாருங்க, வளைந்த கோடுகளால் அமைந்த Tamil எழுத்து வட்டெழுத்து எனப்படும். ஓகேங்களா?
அடுத்தது பாருங்க, உலகம் Tamil மொழி வாழட்டும் உள்ளவரையிலும். இது வந்து கொஸ்டின். ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. உலகம் உள்ளவரையிலும் Tamil மொழி வாழட்டும். இதுதான் வந்து சரியான சொற்றொடர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். இது வந்து வினா. விடை பார்க்கலாம் பாருங்க. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். அடுத்தது பாருங்க, கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். இது வந்து வினா. விடை பார்க்கலாம். இதற்கான விடை உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்தது பாருங்க, ஏகலை கலையை அம்புவிடும் Tamil என்றது. இது வினா. Tamil அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. இதுதான் வந்து சரியான சொற்றொடர் வாக்கியம். அடுத்தது பாருங்க, சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில். பாருங்க, அதாவது படிக்கும் போதே பாருங்க சரியான வாக்கியம் மாதிரி வரல. அடுத்தது பார்க்கிறோம், மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன். ஓகேங்களா? இதுவும் வந்து சரியா வரல, அதனால இதுவும் ஆன்சர் கிடையாது. அடுத்தது பார்க்கலாம் பாருங்க, கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இதுதான் இது வந்து சரியா இருக்கு. அடுத்தது பாருங்க, மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில். இதுவும் வராது. அதாவது இந்த 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, நாலுலையும் நம்ம படிக்கும் போதே வந்து சரியான வாக்கியன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படி படிக்கும் போது தான் வந்து ஆப்ஷன் சி பாருங்க, கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இது வந்து நடைமுறையில் உள்ள வாக்கியம், பழக்க வழக்கமாக நடைபெறுவது. அதனால இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து ஒரு வாக்கியம் கொடுத்து அதை மிங்கிள் பண்ணி கொடுத்துட்டு நம்ம சரியாக சொற்றொடர் அமைத்தோம். ஆனா இது மட்டும் பாருங்க, அதாவது சிக்ஸ்த் புக்ல வந்துட்டு பசிப்பிணி போக்கிய பாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கு. அந்த லெசன்ல மணிமேகலை வந்து ஆதிரையிடம் வந்து உணவெல்லாம் வாங்குறதா இருக்கும். அந்த கதை ஃபுல்லா படிச்சாதான் இது வந்து சரியான ஆன்சரா எழுத முடியும். சரிங்களா? அதுபடி பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் இங்க மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள். மணிமேகலை மணிப்பல்லவத்தீவிற்கு சென்றால், சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டால், ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். ஓகேங்களா? அந்த கதை படிக்கும்போது இப்போ வந்து மாறி மாறி இருக்கும். ஃபர்ஸ்ட் மணிமேகலை பல்லவத்தீவுக்கு சென்றாங்களா, இல்ல ஆதிரையிடம் உணவு வாங்கினாங்களா, அதுக்கப்புறம் சிறைக்கோட்டைக்கு சென்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெசன் படிச்சா மட்டும்தான் நம்மளால இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இங்க மாறி மாறி கொடுத்துருக்காங்க. விடையில வந்து சரியான சொற்றொடர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க.
விடை பாருங்க. ஃபர்ஸ்ட் மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள், இதுதான் ஃபர்ஸ்ட் வரும். ஆதிரிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். அதுக்கப்புறம் தான் சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு வாக்கியத்துல அதை மாத்தி மாத்தி கொடுத்துருந்தாங்க. இங்க ஒரு 4 சென்டென்ஸ் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எது வரும் அதுக்கப்புறம் எது வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரியும் வந்து கேட்கலாம். அதனால சொற்றொடர், அதாவது சொற்றொடர் அமைக்கிறது அப்படின்றது எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி கேட்பாங்க. ஒரு பேரா மாதிரி கேட்பாங்க, ஒரு வாக்கியத்துல வந்துட்டு மிங்கிள் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதை சரியான எழுதுற மாதிரி கேட்கலாம். பழமொழியில இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நாம் நார்மலா இவ்வளவு நாள் படிச்சோம் இல்லைங்களா, அதை வச்சுட்டு புரிஞ்சுட்டு நம்ம இந்த ஆன்சர்லாம் பண்ணலாம். இது வரைக்கும் வந்துட்டு புக்கில் இருக்கு இல்லைங்களா, புக்கு மொழியோடு விளையாடு, மொழித்திறன் பயிற்சி, எழுதும் திறன் பயிற்சி. முக்கியமாக இந்த எழுதும் திறன் பயிற்சியில் வந்து 6th to 12th இருக்கிற அந்த பின்னாடி எழுதும் திறன் பயிற்சியில் இருக்குது. அதிலிருந்து என்ன சொற்றொடர் மாற்றி அமைக்க அப்படின்லாம் இருக்கோ அது எல்லாமே எடுத்து தான் வந்து இந்த பிடிஎஃப்ல பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த டாபிக்ல முந்தைய வினாத்தாள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி டாபிக்லாம் வந்துட்டு நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினும் சரி புக்கு பின்னாடிக்கிறதும் வந்துட்டு எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த சொற்றொடர் அமைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் வந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எப்படிலாம் கேட்பாங்கன்னு பார்த்துட்டோம். previous year கொஸ்டின்ல எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போகலாம். பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆப்ஷன் ஏ வந்து தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல். இது வந்து சரியான வாக்கியமா இல்லை, இது தவறு. அதாவது இந்த டாபிக் இருக்கீங்களா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக் மட்டும் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 4 ஆப்ஷன்லையும் படிச்சு பார்க்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு படிக்கும் போதே நார்மலா சரியானது மாதிரி தான் இருக்கும். ஆனா அடுத்த 3 இதுலையும் ஃபர்ஸ்ட் சரியானதுன்னா அடுத்த 3ல ஏன் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணி தான் வந்து போடணும். நம்ம எடுத்தோன்னே இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ல வந்துட்டு தப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால 4 ஆப்ஷன்லையும் படிச்சுட்டு சரியான விடை எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது பாருங்க, தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் தொன்மையான. இது வந்து சரியான வாக்கியமா வரல. தொன்மையான வீர விளையாட்டு தமிழர்களின் ஏறு தழுவுதல். ஓகேங்களா? இது வந்து சரியானதுனா இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் சரியானது மாதிரி இருக்கு. பட் அடுத்ததும் பார்க்கலாம். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல், இதுதான் வந்து சரியானது. அடுத்தது பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஓகேங்களா? இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் வந்துட்டு இந்த டாபிக்ல தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டுலாம் கிடையாது. திருக்குறள்ல கேட்கலாம், பழமொழியில் கேட்கலாம், ஒரு கம்பராமாயணத்துல இந்த மாதிரிலாம் கேட்கலாம். எந்த இடத்துல எந்த டாபிக்ல வேணாலும் இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி இடத்துல கேட்பாங்க. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஓகேங்களா? இது வந்து திருக்குறள்ல இருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு அடி இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து செகண்ட் அடி கேட்டிருக்காங்க. வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இதழ். ஓகேங்களா? இது வந்து வராது. இகழ்வேந்தர் சேந்தர் ஒழுகுவார், இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த ரெண்டு ஆப்ஷன் என்னன்னு பார்க்கலாம். இகழ் சேர்ந்து வேந்தர் வார் ஒழுகு. ஓகேங்களா? இது வந்து வராது. இது வந்து டெலீட் பண்ற ஆப்ஷன் பாருங்க. எப்பவுமே ரெண்டு அடி இருக்கு இல்லைங்களா, மேலே 4 சீரு, கீழே 3 சீரு. இங்க வந்து கீழே இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 4 இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் பாத்தீங்கன்னா 4 சீர் இருக்கு. அதனால இது ரெண்டுமே வராது. பி ஆப்ஷனும் டி ஆப்ஷனும் பாருங்க. வேந்தர் சேர்ந்து இகழ்வார் ஒழுகு, இதுலயும் 3 சீர் இருக்கு, இங்கேயும் 3 சீர் இருக்கு. ஆனா வந்து இந்த குறள் கரெக்டா படிச்சா மட்டும்தான் இது கரெக்டா வருதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். இந்த குறள் பாருங்க. இப்ப 20 அதிகாரத்துல குறள் கொடுத்துருக்காங்களா சிலபஸ் வைஸ்ல, அந்த 20 அதிகாரத்துல இருக்கிற குறளுமே 200 குறள் நல்லா படிச்சுக்கணும். அப்படி படிச்சுட்டா இந்த மாதிரி சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்கிறது ஈஸியா இருக்கும். அந்த குறளை கேட்கிற போது நம்ம ஈஸியா இருக்கும். சரிங்களா? இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், இதனுடைய முன்னாடி லைன் என்ன அப்படின்னா அகலாது அணுகாது தீக்காய்வர் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஓகேங்களா? இதுதான் வந்து இதனுடைய ஃபுல் குறள். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. அடுத்தது குறள் இருக்கிற கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குறள் வடிவம் உள்ள தொடரை கண்டெழுதுக. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷன்ல பாருங்க. யாழ் கோடு அன்ன குழல் கனை கொடிது வினைப்படு பலால் குழல் செவ்விது ஆங்கு. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்துட்டு மொத்தம் 7 சீர் வரணும். ஆனா கொஸ்டின்ல கேட்கும் போது 8 சீர் இருந்தாலும் அதை எல்லாமே டெலீட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் எது 7ஆ கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். அது ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, டில வந்துட்டு கனை கொடிது யாழ் கோடு செவ்விதாங்கண்ண வினைப்படு பலர்கொழல். ஓகேங்களா? இதுதான் வந்து சரியான ஆன்சர். இந்த குறள் வந்து இப்ப நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுல கூடா ஒழுக்கம் அப்படின்ற அதிகாரத்துல இந்த குறள் ரெண்டாவது குறளா கேட்டிருக்காங்க. அந்த குறள் தான் இங்க சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்துல கேட்டிருக்காங்க. இது வந்து சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்தது பாருங்க, சரியான தொடரை தேர்க. இது வந்து கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பாட்டு, 10th புக்ல கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பாட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது மையோ மறிக்கடலோ மலைமுகிலோ மரகதமோ, இது வராது.
மையோ மலைமுகிலோ மரகதமோ மறிக்கடலோ, இதுவும் வராது. இது பாருங்க, மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ, இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, மையோ மலைமுகிலோ மறிக்கடலோ மரகதமோ, இது வந்து தவறானது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரியானது. இது வந்து 10th புக்கில் கம்பராமாயணத்துல அயோத்திய காண்டம் இருக்கு இல்லைங்களா, அதுல கங்கை படலத்துல ஒரு 4 லைன் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து 3வது லைனா இருக்கிற பாட்டுல இங்க சொற்றொடர் அமைக்கல கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சாலை விதிகள் பத்திட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சொற்கள் ஒழுங்குபட அமைந்த சரியான தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ, அலைபேசியை சாலையை கடப்பதே நல்லது, அணைத்து விடு. இது வந்து தவறானது. சாலைகளின் இரு புறங்களிலும் உள்ள பயன்படுத்துங்கள், இதுவும் வந்து சரியான வாக்கியமா வரல, அதனால இதுவும் வந்து தவறானது. அடுத்தது பாருங்க, விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும், இது வந்து சரியானது. அடுத்தது பார்த்துக்கலாம், ஓட்டுநர் உரிமம் இன்றி சட்டப்படி குற்றம் வண்டிகளை ஓட்டுவது, இது வந்து சரியான வாக்கியமா அமையல, அதனால இதுவும் தவறானது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்க, சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பார்க்கலாம், கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு, இது வந்து சரியான வாக்கியமா வரல, அதனால இதுவும் தவறு. அடுத்தது பி ஆப்ஷன் பார்க்கலாம், ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஓகேங்களா, இது வந்து சரியானது. ஞாயிறுனா வந்து கதிரவன், கதிரவன் உதிக்கின்ற திசைக்கு பெயர் தான் வந்து கிழக்கு. கிழக்கு திசையில் தான் வந்து கதிரவன் உதிப்பாங்க. அடுத்தது பாருங்க, உதிக்கின்ற ஞாயிறு கிழக்கு திசைக்கு பெயர், இதுவும் வந்து சரியான வாக்கியமா வரல. அடுத்தது பாருங்க, ஞாயிறு திசைக்கு பெயர் கிழக்கு உதிக்கின்ற, இதுவும் வந்து சரியான வாக்கியமா வரல. இப்போ நம்ம கொஸ்டின் பார்க்கும் போதே ஒரு சென்டென்ஸ் வந்து சரியானதா அமையுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு படிக்கும் போதே தெரியும், அதுதான் வந்து சரியானதா இருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க, சரியான சொற்றொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ, எரித்தனர் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். ஓகேங்களா, இது வந்து சரியா வரல, அதனால இதுவும் தவறானது. ஆப்ஷன் பி பாருங்க, தீயிட்டு எரித்தனர் பொதுமக்கள் அந்நிய துணிகளை, இது வந்து தவறானது. அடுத்த ஆப்ஷன் சி பார்க்கலாம், பொதுமக்கள் எரித்தனர் தீயிட்டு அந்நிய துணிகளை, இது வந்து தவறானது. ஆப்ஷன் டி பார்க்கலாம், பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர், இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் ஏ, ஒருவர் மருதன் இளநாகனார் புலவர்களுள் சங்ககாலம், இது வந்து சரியான வாக்கியமா வரல, இது தவறானது. அடுத்தது பாருங்க, ஆப்ஷன் பில மருதன் இளநாகனார் புலவர்களுள் ஒருவர் சங்ககாலம், இதுவும் வந்துட்டு தவறானது. ஒருவர் சங்ககால புலவர்களுள் மருதன் இளநாகனார், இதுவும் வந்து தவறானது. ஆப்ஷன் டி பாருங்க, மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். ஓகேங்களா, 7th புக்கில் கப்பல் பத்திட்டு மருதன் இளநாகனார் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, அந்த டாபிக்ல இருந்து தான் வந்து இது வந்திருக்கு, மருதன் இளநாகனார் பத்தி. அப்ப இந்த ஆப்ஷன் பார்க்கும்போது ஆப்ஷன் டி சரியான ஆன்சர்.
அடுத்தது பாருங்க, சரியான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ, தம்பி படி சங்கத்தமிழ் நூலை என்று கூறினார் அறிஞர். ஓகேங்களா? இது வந்து வராது. அடுத்தது பாருங்க, என்று கவிஞர் கூறினார் சங்கத்தமிழ் நூலை படி. இதுவும் வந்து தவறானது. எப்பவுமே ஒரு வாக்கியத்துல லாஸ்ட்ல தான் வந்து ஒரு வினை வந்து முற்று பெற்றிருக்கோம். ஆனா அந்த மாதிரியும் வந்துட்டு நம்ம இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, நூலை படி கவிஞர் சங்கத்தமிழ் என்று கூறினார். இதுவும் வந்து தவறானது. அடுத்தது பாருங்க, தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். ஓகேங்களா? இதுதான் வந்து சரியானது. இது வந்து கட்டளை வாக்கியமாகவும் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? அடுத்தது பாருங்க, சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏல கடல் அலையின் மிக வேகம் அதிகமாக உள்ளது இன்று. இது தவறான, இது வராது. அதிகமாக உள்ளது வேகம் கடல் அலையின் இன்று மிக, இது வந்து ஒரு வாக்கியமாவே அமையல, இது வந்து தவறானது. ஆப்ஷன் சி பாருங்க, இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. இதுதான் வந்து ஒரு செய்தி வாக்கியம் மாதிரி வருது. அதே மாதிரி ஒரு வாக்கியம் வந்து முற்று பெற்ற மாதிரி இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி சரியானது. அடுத்தது ஆப்ஷன் டி பாருங்க, மிக இன்று வேகம் கடல் அலையின் அதிகமாக உள்ளது. இது வந்து தவறானது. அப்ப சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இப்போ வந்து சொற்றொடர் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்கின்ற டாபிக்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் எப்படிலாம் எக்ஸாம்ல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு previous year question என்ன இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்துட்டு இந்த கொஸ்டின்லாம் வந்து சரியாக நம்மளால பண்ண முடியும். இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, இந்த மாதிரி தான் வந்துட்டு New syllabus படி எல்லா டாப்பிக்கும் வந்து notes ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஜிகேவுக்கும் வந்து சிறப்பான notes இருக்குது. இப்போ வந்து Group 4க்கான டெஸ்ட் பேட்சுக்கு அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணி படிங்க. இப்போ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும் அப்படின்னா 8012781561 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டவுட் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி படிங்க. Thank you. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.